இந்த இஸ்லாமிய பொருளாதாரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்னால் வர வேண்டிய மனப்பக்குவம், மனப்பக்குவம் தான் முக்கியமான விஷயம். அந்த பக்குவம் என்னன்னு சொன்னா, நம்ம உயிரினும் மேலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில அவங்களுக்கு இருந்த மாதிரியான ஒரு கஷ்டம் யாருக்கும் இருந்தது கிடையாது. இப்ப நம்ம எல்லாம் படுற கஷ்டத்தை உங்களை ரொம்ப வறுமையான ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினா கூட ரசூலுல்லாஹ்வுடைய வறுமையை விட அவர் நல்லா தான் இருப்பார். நம்ம ஊர்லயே ரொம்ப வறுமையான மண்ணடியிலே ரொம்ப வறுமையான ஒரு ஆளை கூட்டிட்டு வாங்கலாம்னு சொல்றேன். மண்ணடியிலே யார் ஒட்டுமொத்த மெட்ராஸ்ல யார் வறுமையான ஆள் கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவரை விட யாருடைய வாழ்க்கை மோசம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை மோசமா தான் இருந்தது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையே அல்லாஹ் எந்த நிலையில வச்சான்? பயங்கரமான வறுமையில வைக்கிறான். ஆனா அவங்களுக்கு ரெண்டு நிலை இப்படின்னு அல்லாஹ் சொன்ன வச்சதுக்கு ஆயிலன்னு பார்க்கணும். துவக்கத்துல பயங்கரமான வறுமை, சின்ன பிள்ளையில ஆடு மேய்க்கிற அளவுக்கு, சின்ன பிள்ளையில தகப்பனார் இல்லாதனால இன்னொருத்தவங்க தயவுல வளர்ந்ததுனால ஆடு மேய்ச்சி கூலிக்கு ஆடு மேய்க்கக்கூடியவராக ஒரு கட்டத்தில் இருக்கிறாங்க. அப்புறமேல என்ன ஆகுது, நபியாகக்கூடிய காலத்துல எல்லாம் இருபத்தஞ்சு முப்பது வயசுல எல்லாம் பெரிய பணக்காரர் ஆயிட்டாங்க. அதெல்லாம் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வஜதக ஆயிலன் ஃபஅக்னா, உம்மை ரொம்ப வறுமையாய் இருந்த இருக்க கண்டு உன்னை நான் பணக்காரன் ஆக்கலையா? அதெல்லாம் எப்ப மக்காவுல இருக்கும்போது பணக்காரன் ஆக்கணும். அல்லாஹ் என்ன பண்றான், மறுபடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்த பிறகு அவங்கள வறுமையுடைய கடைசியில கொண்டு தள்ளுறான். எப்படிப்பட்ட வறுமை, அதுக்கு நிகரான வறுமை சொல்லவே இயலாது. அதை கொஞ்சம் மனசுல ஆழமா பதிய வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா இந்த காசு ஆசைக்காக வேண்டி நம்ம எதையும் செஞ்சிட மாட்டோம். ரசூலுல்லாஹ்வுக்கு பணத்துல ஆசைகள் எல்லாம் கிடையாது. அவங்க வந்து ஹலாலான முறையில் அல்லாஹ் அனுமதிச்ச வகையில் அல்லாஹ் தந்தா ஏத்துக்கிற தயாரா இருந்தாங்க. அல்லாஹ் அனுமதிக்காத வகையில தொடக்கூடாது, பைத்துல் மாலை தொடக்கூடாது, ஹராமு, ஜக்காத்து தொடக்கூடாது, அரசாங்க கஜானா தொடக்கூடாதுன்ற அந்த கொள்கைக்காக வேண்டித்தான் அவ்வளவு பெரிய வறுமையை அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, சகித்துக் கொண்டார்கள். அவங்களுடைய நிலையை சில விஷயங்களை நீங்க ஆழமா பதிய வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா எல்லாருமே இந்த இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை பின்னாடி சொல்லக்கூடிய விதிமுறைகளை பேணி நடப்பதற்கு உதவியாக இருக்கும். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, மூன்று மா மூன்று பிறையை பார்ப்போம், ஒரு பிறை, அடுத்த பிறையும் பார்ப்போம், அடுத்த பிறையும் பார்ப்போம், மூணு பிறைக்கு ரெண்டு மாசம் ஆயிரும். இன்னைக்கு ஒரு பிறையை பார்க்கிறோம், அடுத்த பிறையை பார்க்கிறோம், அடுத்த ஒரு பிறையை பார்க்கிறோம், மூணு பிறையை பார்த்தா மாசம் எத்தனை? ரெண்டு. அப்ப ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஒரு பிறையை பார்ப்போம், அடுத்த பிறையை பார்ப்போம், அடுத்த பிறையும் பார்த்து விடுவோம். இப்படி மூணு பிறையும் பார்த்து ரெண்டு மாசம் கழிந்து விடும். ரெண்டு மாசம் வீட்டுல அடுப்பு மூட்ட மாட்டோம். ரெண்டு மாசம் என்ன எப்படி மாசம் காலண்டர் கிடையாதுல்ல, காலண்டர் இல்லாதனால அவங்க அந்த காலத்து காலண்டர் உங்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. காலண்டர் ஒன்னாம் தேதியில இருந்து அடுத்த ஒன்னாம் தேதி வரைக்கும் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. காலண்டர் இல்லாத என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு பிறையை பார்ப்போமா, அடுத்த பிறையும் பார்ப்போமா, அடுத்த பிறையும் வந்து யாவும் பண்ணி மூணு பிறையை பார்த்துட்டோமே, இது வரைக்கும் அடுப்பு பத்தலையே வீட்டுல, வீட்டுல அடுப்பு பத்தலைங்க. அப்ப இரண்டு மாத காலம் உலகத்துக்கு அருட்கொடையாக வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டுல வந்து ரெண்டு மாச காலம் அடுப்புல சமையல் நடக்கல.
சொட்டியோ ரசமோ குழம்போ கறியோ எதுவுமோ அல்வாவோ பிரியாணியோ ஒண்ணுமே இல்ல. அடுப்பு பத்தல. அடுப்பு பத்தலைன்னா என்ன? ஆயிஷா நாயகிட்ட கேட்கிறாங்க, அடுப்பு பத்தலையா, அப்ப எப்படி என்னத்து சென்று வாழ்ந்தீங்க? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, தண்ணீரும் பேரிச்சம்பழமும் தான். அல்ல அசுவதானி. எப்ப அறுபது நாளைக்கும் ஒரு நாளைக்கு தண்ணி பேரிச்சம்பழத்தை இருக்கலாம். நமக்கு நோம்பு திறக்க பேரிச்சம்பழம் வச்சா கூட கஞ்சி தேவைப்படுது. அங்க உணவே இருந்தா பேரிச்சம்பழம் மட்டும்தான். அப்ப அவ்வளவு பெரிய வறுமையை ரசூல்லா சகிச்சுக்கிட்டாங்களே. நம்மள்ட்ட யாருக்காவது அல்லாஹ் காசு தராமல் இருந்தால் எதை நினைக்கணும்? நம்ம ரசூல்லா விட நம்ம கீழே வந்துடல, யாரும் கீழே வர முடியாது. உலகத்துல யாரா இருந்தாலும் சரி, இதுக்கு கீழே ஒருத்தர் இருப்பானான்னு நீங்க தேடி தேடி பார்த்தாலும் பிச்சைக்காரன் கூட இருக்க மாட்டான். ரெண்டு அறுபது நாளைக்கும் பேரிச்சம்பழத்தையும் தண்ணி மட்டுமே. நாலு பேரிச்சம்பழம் தண்ணி, காலை சாப்பாடு முடிஞ்சு போச்சு. ராத்திரிக்கு நாலு பேரிச்சம்பழம் கொஞ்சம் தண்ணி, ராத்திரி சாப்பாடு முடிஞ்சு போச்சு. இப்படி அறுபது நாளா ஒருத்தர் ஓட்டிருக்கிறாரு. அந்த மாமனிதரை வந்து நம்ம தலைவரை ஏத்துக்கிட்டு இருக்கிறோமே. அப்ப நம்ம அந்த பொருளாதாரத்துல என்ன வைக்கணும்? இவர் இவர் மாதிரி நம்ம நடக்கணும். கிடைச்சா வாங்க, சுலைமானை மாதிரி கொடுத்தா வாங்கியிருப்பாங்க. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க? அல்லாஹ் அந்த முறைப்படி நமக்கு வரணும். எந்த முறையில் அது வரணும் அந்த முறையில் வரணும். அந்த முறையில வரலையா, இதான் அல்லாஹ் என்னை சோதிக்கிற கொடுக்குறானா, அதெல்லாம் ஏத்துக்கிறேன். இது வந்து புகாரியில ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ்ல பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இன்னொரு அறிவிப்புல சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சல்லடை இருக்குல்ல, சல்லடைனா மாவை சலிப்பாங்கல்ல, அந்த சல்லடையை கூட அவங்க யூஸ் பண்ணது இல்ல. அப்ப சல்லடை யூஸ் பண்ணாட்டி எப்படி சாப்பிடுறது, சல்லடை யூஸ் பண்ணாம எப்படி சாப்பிடுறதுன்னு கேக்குறாங்க. ஏன்னா இந்த காலத்துல வந்து மிஷின்ல போட்டு அரைச்சோம்னு சொன்னா எல்லாம் பட்டு மாதிரி அரைச்சு தந்துடும். அந்த காலத்துல திருகை தானே, திருகையில என்னத்தை போட்டு பட்டு மாதிரி அரைக்க முடியும்? அரைக்க முடியாது. அப்ப சொல்றாங்க, திருகையில கோதுமையை போடுவோம், ஒரு சுத்து சுத்துவோம், ஊதுவோம், உமியெல்லாம் பறந்துரும், அதை தண்ணியில குழைச்சு சாப்பிட்டுருவோம். இப்படியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வறுமை இருந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலே இருந்த பொருள்கள், அவங்க சாப்பிட்ட உணவுகள், இதையெல்லாம் வைத்து பார்த்தால் இன்றைக்கு இருக்கிற ஒரு ரொம்ப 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 பரம ஏழை என்று யாரை சொல்கிறோமோ அவருடைய உணவு பழக்கத்தை விடவும் குறைவாக இருந்தது என்ற தொடரில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தலையணை வைத்திருப்பார்கள். பருப்பு தலையணை வேணுமா இல்லையா? அந்த தலையணையில என்ன இருக்கும் என்று கேட்டால் கூலங்கள், வைக்கோல்கள், அந்த பேரிச்ச மரத்துல உள்ள கூலங்கள் இருக்கு இல்லையா, அந்த கூலங்களை திரிச்சு பஞ்சு இருக்காது, வகை வகையான பஞ்சு, பருத்தி பஞ்சியோ அல்லது இலவம் பஞ்சியோ வைத்து நம்ம இன்னைக்கு தலைவாணிகளை தயாரிக்கிறோம். அந்த காலத்துல இந்த பஞ்செல்லாம் இருந்துச்சு. பஞ்சுங்கிறது நவீன காலத்து கண்டுபிடிப்பு கிடையாது. கொஞ்சம் காசு செலவழித்தால் அந்த பஞ்சையை கொடுத்து தலைவாணி வாங்க முடியும். ஆனா காசு செலவழிக்க முடியாத காரணத்தினால அவங்க எப்படி தலையணை பயன்படுத்தினாங்கன்னு கேட்டா, இந்த கூலங்களை உள்ள அடைத்து ஒரு உயரம் ஒண்ணு வேணும், அதுக்கான மண்ணள்ளி போட்டு அடைக்க முடியாது, தலையை அழுத்தக்கூடாது. அதுக்காக என்ன பண்ணாங்க, கூலங்குப்பையில கொண்டே உள்ள திணிச்சு அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய தலையணையாக இருந்தது என்று சொல்லி புகாரியில ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்திருந்த ஆடைகளை எடுத்துக்கொண்டால், இன்னைக்கு நம்ம ஆடை என்ன, ஒரு ஆள் வந்து ரெண்டு ஆடைக்கு குறைவா இருக்கிறார் ஒரு ஆள் இருக்கிறோமா? ரொம்ப ஒண்ணும் இல்லாத ஆளா இருந்தா கூட ரெண்டு செட் இருக்கும்ல, ரெண்டு இப்ப இருக்காது, அஞ்சாறாவது இருக்கு. ரொம்ப ஒண்ணும் இல்லாத ஆளா இருந்தா கூட ஒரு அஞ்சு செட்டையாவது இருக்குன்னு வைங்களேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல வறுமையே ஒரு காரணம். இந்த மாதிரி துணிமணிகளுடைய உற்பத்தி அதிகமெல்லாம் கிடையாது. ஒரு துணி வேணும்னா மிஷினா இருந்துச்சு நெய்வதற்கு, அதுக்கான உட்கார்ந்து வீட்டுல போட்டு மெனக்கட்டாங்கன்னா ஒரு சட்டை அளவுக்கு துணி செய்வதற்கு அவங்க வந்து அது பல நாட்கள் செலவழிக்கணும். அதனால இந்த துணிமணிகள் எல்லாம் ரொம்ப மதிப்பு மிக்கதாக, பழைய துணியெல்லாம் பயங்கரமான மதிப்பு மிக்கதாக இருந்தது. இன்னைக்கு பழைய துணியை ஒரு ஞானம் போட்டு யாருக்கா நம்ம தூக்கி கொடுத்துடுறோம். அந்த மாதிரியான ஒரு காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆடை என்னவா இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் அவங்களுடைய ஆடை வந்து ஒரு போர்வை தான். ஒரு பெரிய போர்வை இருக்கும். அந்த போர்வை எடுத்து என்ன செய்வாங்கன்னா முதுகு பக்கம் போட்டு இந்த பக்கம் உள்ளதுக்கு இந்த தோல்ல போட்டுருவாங்க, இந்த பக்கம் உள்ளதுக்கு இந்த தோல்ல போட்டுருவாங்க. ரெண்டு முழு கையும் வெளியே தெரியும். அவங்களுடைய ஆடைய சட்டையும் அதுதான், அவங்களுடைய கீழாடை வேட்டியும் அதுதான். ஒரே ஆடையை கொஞ்சம் பெரிய போர்வை மாதிரி எடுத்து இப்படி ஒண்ணு இப்படி ஒண்ணு போட்டுக்கிடுவாங்க. போட்டாங்கன்னா முழுசாக என்ன செய்யும், அவங்களுடைய கைகள் தெரியும். இதான் எப்போதும் உள்ள ஆடை. ரொம்ப சில நேரங்கள்ல ஒரு பெருநாள்ல ஒரு முக்கியமான ஆட்களை சந்திக்கும் பொழுது ஒரு சட்டை வச்சிருப்பாங்க, அந்த சட்டையை போட்டுக்குவாங்க. அது மற்ற நாள்ல சட்டையை பத்திரமா வச்சிருப்பாங்க. பெருநாளைக்கு வரும்போது சட்டை போடுவாங்க. அந்த சட்டை தான் பல பெருநாளைக்கு யூஸ் ஆகும். புதுசு புதுசா பெருநாளைக்கு துணி எடுக்கிறது இல்ல. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆடை எப்படி இருந்தது என்றால், அவங்களுக்கு இருந்த அந்த ஒரே ஒரு போர்வை தான் அவங்களுடைய ஒரே ஆடையாக இருந்தது. அதனாலதான் சொல்றாங்க, ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுல இருக்கும் பொழுது அவங்க குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுவாங்க. அதனால அந்த ஆடைகள் ஏதாவது பட்டுருமா இல்லையா, அதையே ஈரத்துல நான் கழுவி அந்த ஆடையே அணிஞ்சு கொண்டு ஈரத்தோட போய் தொழுவாங்க. அதை மாற்றிட்டு தொழுகிறது வேற ஆடை கிடையாது. அப்படிங்கிற அளவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடையுடைய அளவு இருந்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவார்களே ஆனால் ஒரு ஆடையில தான் தொழுவார்கள். தொழும் பொழுது இந்த இந்த முனைய இந்த தோல் புஜத்திலையும் இடது பக்கத்திலே வரக்கூடிய முனைய வலது பக்கத்து தோல் புஜத்திலும் போட்டுக் கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் புகாரியில முன்னூத்தி ஐம்பத்தி நாலு, முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு, முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப ஒரு ட்ரெஸ்ஸே இவ்வளவுதான். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகும் பொழுது பல ஹதீஸ்ல வரும், கைகளை விரித்து வைப்பார்கள் சஜிதாவுல. அவங்களுடைய அக்குள் தெரியும். அக்குள் ஏன் தெரியுது என்று கேட்டா, சஜிதாவுல இருக்கும் பொழுது பின்னாடி பார்த்தாங்கன்னா இந்த இடம் தெரியும், பின்னாடி இருக்கிறவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பகுதி தெரியும் அப்படிங்கிற ஒரு ஹதீஸை வந்து புகாரியில இருநூத்தி தொண்ணூறாவது ஹதீஸாகவும் எட்நூத்தி ஏழாவது ஹதீஸாகவும் நீங்க பார்க்கலாம். அப்ப ஏன் இப்படி தெரியுதுன்னு கேட்டா அந்த துணியை போட்டதுனாலதான். ஒரு துணியை பின்னாடி கொடுத்து இப்படி இப்படியும் போட்டுக்கிட்டதுனால முழு கையும் வெளியே தெரியறதுனால அக்குளும் தெரிகிறது. அப்ப இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு ஆடையா இருந்திருக்குன்னு சொன்னா, இந்த மாதிரி ஒரு ஆடை உள்ள ஒரு ஆளை நீங்க பார்க்க, பிச்சைக்காரன் கூட பார்க்க வேணுமா? பிச்சைக்காரன் கூட இந்த அளவுக்காக போட்டுருப்பானா இல்லையா? வேணும்னு பிச்சை எடுக்கிறதுக்காக சில பேர் கோலத்தை மாத்திட்டு வருவாங்க, உள்ள வேலையை வச்சிருப்பாங்க, அவங்கள்ட்ட ட்ரெஸ் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை இருந்திருக்கு. நம்ம நினைச்சு பார்க்கணும், செல்வந்தர்களும் நினைச்சு பார்க்கணும். செல்வத்தை சேர்க்கிறதுக்காக வேண்டி எந்த நெறிமுறையும் பார்க்காம நம்ம வாட்டுக்கு காசு பணத்தை குவிக்கிறதுக்காக பாடுபடுறோமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வத்தை சேர்க்கிறதுக்குரிய எல்லா வாய்ப்பிலும் இருந்தார்கள். அவங்கதான் ராஜா, அவங்கதான் மன்னர், அவங்கதான் சக்கரவர்த்தி. அந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கும் பொழுது எவ்வளவு வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். யார் கேள்வி கேட்க இயலாது. ராஜாவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஜனநாயகம் எல்லாம் அன்னைக்கு உலகத்துல எங்கேயுமே இருக்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எதிர்த்து யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. அப்ப எப்படி இருந்தாலும் வாழலாம் என்கிற அளவுக்கு இருந்தும் கூட அவங்க இது நம்ம உழைப்பிலிருந்து உள்ளது மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம், நமக்கு ஹலாலான முறையிலிருந்து வர்றதை கொண்டு நம்ம வாழுவோம், வரி பணத்துல மக்கள் பணத்துல நம்ம எடுக்க வேணாம் அப்படின்னு இருந்ததுனால இருந்திருக்காங்களே. இது ஏழைகளுக்கு மட்டும் இதுல பாடம் கிடையாது. செல்வந்தர்களும் பணத்தை மேலும் பெருக்கிக் கொள்வதற்காக வேண்டி எல்லா காம்ப்ரமைஸும் பண்ணுவோம். பணம் தான் எங்களுக்கு வேணும், பணத்தை அதிகமா சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி ஹராம கூட செய்வோம், தடுக்கப்பட்டதை கூட செய்வோம், யாரை வந்தாலும் ஏமாத்துவோம், மோசடி வந்தாலும் செய்வோம் என்கிற லெவலுக்கு நம்ம போய் கொண்டிருக்கிறோமே. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இந்த வறுமையை பார்த்தால் அல்லாஹ் இதை விட நம்மளை எவ்வளவு நல்லா வச்சிருக்கானே, நம்ம ஏன் தப்பான முறையில சம்பாதிக்கணும்னு வசதி உள்ளவங்க நினைக்கணும், ஏழைகள் நினைக்கணும். நமக்கு நம்மளை விட ரசூலுல்லாஹ் ஏழையா இருந்திருக்கிறாங்களே இப்படின்னு நினைத்தோம் என்று சொன்னா இந்த பொருளாதாரம் ஒரு நோயா மாறி இருக்குல்ல. இப்ப பொருளாதாரங்கிற ஒரு தேவைங்கிறத தாண்டி அது ஒரு நோயாக நம்மிடத்துல வந்து இணைஞ்சிருக்குது, குடிகொண்டிருக்கு இல்லையா? அது வந்து நம்ம உள்ளத்திலிருந்து ஏடுபட்டு போய்விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் பொழுது, ஒரு மனிதர் மரணிக்கும் பொழுதுதான் எல்லாமே தெரியுங்க, என்னத்தை விட்டுட்டு போனார்னு. அது வரைக்கும் தெரியாது. ஆள் மூத்தா போன பிறகுதான் அது அங்க அந்த வீடு இருக்கான், அங்க இது இருக்கான், இது இருக்கான், பேங்க்ல அது இருக்கான், இது இருக்கான்னு சொல்லி எல்லாம் என்ன செய்யும், பிரிச்சுக்கிறது சண்டை போடுவாங்கல்ல, அப்பதான் வெளுக்க ஆரம்பிக்கும். இருக்கிற சொத்துக்களை உனக்கா எனக்கான்னு பிரிக்கும் பொழுதுதான் பேங்க் எடு, நான் நகையா வச்சிருந்தாரு, இத்தனை பவுன் அங்க இருந்துச்சு, இந்த அவருக்கு கொடுத்து வச்சிருந்தாரு, எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஒண்ணுமில்லாதவனே பல லட்சம் ரூபாய் விட்டு போயிருப்பான். ஒண்ணுமில்லைன்னு தோற்றம் அளித்தவன்லாம் லட்சக்கணக்கான ரூபாய்கள் விட்டுட்டு போறதை பாக்குறீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னத்தை விட்டுட்டு போனாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போனாங்க இல்லையா? மௌத்தா போகும் பொழுது அவங்களுக்கு உள்ளதை மிச்சத்தை வச்சுட்டு போயிருப்பாங்கல்ல, அது என்ன இருந்தது என்று பார்க்கும் பொழுது ஆயிஷா நாயகி சொல்றாங்க, மா தரக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திர்ஹமன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் பொழுது ஒரே ஒரு வெள்ளிக்காசை கூட விட்டு செல்லவில்லை. திர்ஹம்னா வெள்ளிக்காசு.
ஒலா தீனாரன், தங்க காசையும் அவங்க விட்டு செல்லவில்லை. தங்கத்திலே தங்க காசையும் வெள்ளி காசையும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப தீனார்னா பேப்பர் தீனாருங்கிறாங்க. அந்த காலத்து தீனார்னா தங்கத்தையே காசு மாதிரி செஞ்சு வச்சிருப்பாங்க, தங்கத்தினால செய்யப்பட்டது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கக்கூடிய நேரத்துல அவங்க வீட்டுல ஒரு திருகம் இருந்ததா? ஒரே ஒரு திருகம், நாலனா எடை உள்ள ஒரு வெள்ளி. அன்னைக்கு வேணா ஒரு பத்து ரூபா இருக்குமா, ஒரு இருபது ரூபா இருக்குமா, மதிப்பு அவ்வளவுதான். அப்ப இருபத்தஞ்சு பைசா எடை உள்ள ஒரு வெள்ளி துண்டையோ ஒலா தீனாரன் ஒரு தங்க காசையோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு விட்டு செல்லவில்லை. மௌத்தாகும் பொழுது வீட்டில் இது கூட இல்லை. ஒலா அபுதன் ஒலா அமத்தன், ஆண் அடிமையையோ பெண் அடிமையோ விட்டு செல்லவில்லை. அவங்களுக்கு ஒரு அடிமை வச்சிருந்து மௌத்தா போகும்போது அந்த அடிமையை வச்சுட்டு அது ஒரு சொத்து, அந்த அடிமையை விட்டு வாரிசுகள்லாம் பங்கெடுத்து பங்கு வச்சுக்கலாம். எனக்கு ஒரு அடிமை இருந்து நான் மௌத்தா போயிட்டேன்னு சொன்னா அந்த அடிமை என்ன செய்வாங்க, வாரிசுகள் அவங்க யாராவது வேணுங்கிறவங்க எடுத்துக்கிடுவாங்க. வேணாம்னு நினைச்சாங்கன்னா வித்தாங்கன்னா அது லட்சக்கணக்கான ரூபாய்க்கு போகும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மரணிக்கிற நேரத்துல ஒரு ஆம்பளை அடிமையால் விட்டுட்டு போனாங்களா? அதுவும் கிடையாது. ஒரு அமத்தன், ஒரு பொம்பளை அடிமையும் கிடையாது. வீட்டுல ஒரு ஆம்பளை ஒரே ஒரு அம்மா பரீரான்னு இருந்தாங்க. அவங்களே ஹயாத்தா இருக்கும்போது நினைச்சிட்டாங்க, விடுதலை செஞ்சுட்டாங்க. அவ நீ உரிமையா இருந்துக்கமா, அடிமையா இருக்க வேணாம்னு விட்டுட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிற நேரத்துல ஒரு வெள்ளி காசு இல்ல, ஒரு தங்க காசு இல்ல, ஒரு ஆண் அடிமை இல்ல, ஒரு பெண் அடிமை இல்லை. வலா செய்யன், வேற ஏதாவது எல்லாத்தையும் சொல்லிட்டா இருக்க முடியும். அதை விடவில்லை, இதை விடவில்லை, பாயை விடவில்லை, தலவாணி விடலைன்னா அது ஒரு பெரிய கட்டுரை எழுதுற அளவுக்கு ஆயிரும். அதனால ஐஷா என்ன பண்றாங்க, சார் அந்த நாளையும் சொல்லிவிட்டு ஒலா செய்யும் வேற ஒன்னையும் விடல, போ மறுபடியும் பட்டியல் போட சொல்ற, வேற ஒண்ணுமே விட்டுட்டு போகல. இந்த நாளையும் சொல்லிவிட்டு என்ன செய்யறாங்கன்னா ஒலா செய்யன், வேற ஒண்ணும் விட்டுட்டு போகல. என்ன விட்டுட்டு போனாங்க? அவங்க விட்டுட்டு போன லிஸ்ட் போடுறாங்க. இதை தவிர, எதை தவிர, இல்லா பகலத்தகுல் பைலா, வெள்ளை வெள்ளையர்னு ஒரு கோவை இருக்கிறது அவங்களுக்கு இருந்துச்சு, குதிரை மாதிரி இருக்கும், அதுல ஏறிதான் எங்கேயும் போவாங்க வருவாங்க. அந்த வெள்ளை கோம ஒரு ஒட்டகம் ஒன்று இருந்துச்சு, அது போயிடுச்சு. அவங்க ஹயாத்தோட இருக்கும்போதே போயிடுச்சு. மரணிக்கும் போது என்ன இருந்தது என்று சொன்னால் அந்த ஒரு கோவேறு கழுதை, அது கூட பக்கத்துல உள்ள ஒரு நாடு உக்கைதர்னு ஒரு நாடு, தூமாண்டு ஒரு நாடு இருந்தது. அதனுடைய மன்னர் உக்கைதர்ங்கிறவர், அவர் அன்பளிப்பா கொடுத்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்காக என்ன செஞ்சாரு, அவர் இந்த நீங்க வச்சு பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னு ஒரு கோவேறு கழுதையை கொடுத்திருந்தாரு. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்க வெளியே வெளியே போனா கோவேறு கழுதைன்னா கழுதையை விட கொஞ்சம் மேலையும் குதிரையை விட கொஞ்சம் கீழேயும் இருக்கிறது. மனிதன்லாம் சவாரி செஞ்சு போகலாம், ஆனா குதிரை அளவுக்கு பாஸ்டா போக முடியாது. அது மாதிரி கழுதை அளவுக்கு அது நொண்டி நொண்டி எல்லாம் போகாது, நல்லா சரியா போகும். அந்த மாதிரி உள்ள ஒரு கோவேறு கழுதை, வெள்ளை வெள்ளையர்னு ஒரு கோவேறு கழுதை இருந்துச்சு. மூத்தா போகும்போது அவங்க சொத்து நல்லா இருந்துச்சு. வீட்டுல என்ன இருக்குன்னு கேட்டா அந்த கோவேறு கழுதை நிக்குது, அதான் அவங்களுடைய சொத்து. அதே மாதிரி சிலாஹு, அவங்களுடைய ஆயுதங்கள், ஆயுதம் வச்சிருப்பாங்க. போருக்கு போறதுனால யுத்தத்தை சந்திக்க வேண்டி இருக்கிறதுனால ராணுவம் வந்து தனியா அமைக்கல இல்லையா, அவங்கவுங்க ஆயுதத்தை அவங்க தான் பொறுப்பாளியா இருந்தாங்க அந்த காலத்துல. இப்ப எல்லாம் ஆள் மிலிட்டரியில ராணுவம் வச்சிருப்பாங்க. போலீஸ்ல கூட துப்பாக்கி வீட்டு முன்பு பிடிங்கிட்டு தான் ஆளை அனுப்புவாங்க, துப்பாக்கியோட வீட்டுல போன அனுப்பி விட மாட்டாங்க. அப்ப அந்த காலத்துல ராணுவம் எல்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டா அவங்கவுங்க தங்களுடைய கையில வச்சுக்கிறணும், போருக்குன்னு கூப்பிட்டா எடுத்துட்டு வந்துடணும். கஜானாவுல ராணுவம் இதெல்லாம் பீரங்கெல்லாம் வச்சுக்கிற வழக்கம்லாம் கிடையாது அந்த காலத்துல. எல்லாம் வாள் சண்டை தானே, கத்தி சண்டை தானே. அதனால அம்பு ஈட்டி வில்லு இதான். இது வந்து யார் யாராவது தெரியுமோ அவங்க சொந்தமா வச்சிருப்பாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாள் சண்டையில் ரொம்ப தீவிரமா சண்டை போடக்கூடிய ஆள். அது அவங்களுடைய வீரத்தை பத்தி பேசினா அவ்வளவு பேசிட்டு இருக்கலாம். களத்துல இறங்கி வாள் அவ்வளவு அழகா என்ன செய்வாங்க, சொல்லிட்டுவாங்க. தளபதியாகவும் இருப்பாங்க, களத்துல இறங்கி போராடவும் செய்வாங்க. அந்த மாதிரி அவங்க சில ஆயுதங்களை வச்சிருந்தாங்க. ஆயுதம் என்ன? இரும்பு கவசம், இந்த உடம்புல போட்டுக்குருவாங்கல்ல அந்த உடை, அதான் இரும்பு கவசம்ங்கிறது. தலையில இரும்பு தொப்பி மாதிரி போடுவாங்கல்ல அது, கேடயம், வாள், இதுதான் ஆயுதங்கள்ங்கிறது. இது வீட்டுல இருந்தது. இது பாருங்க, மத்ததெல்லாம் இல்லாம நாட்டையும் மார்க்கெட்டையும் காப்பாற்றுறதுக்குள்ள சாமானும் வச்சிருக்காங்க சொந்தமா. திங்கிறதுக்கு தட்டு இல்ல, கோப்பை இல்ல, ஆனா எது இருக்குது? வாழை. இதெல்லாம் நாட்டை காப்பாத்துறதுக்கு, மக்களை காப்பாத்துறதுக்கு தேவைங்கிறதுனால அதை மஸ்து வச்சிருந்திருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய ஆயுதங்கள் அவங்களுடைய வீட்டுல இருந்தது. அதுக்கப்புறம் அருளன், இந்த பதக்குன்னு ஒரு ஏரியாவுல அவங்களுக்குன்னு ஒரு நிலம் கிடைச்சு, ஒரு நாடை நம்மகிட்ட கைப்பற்றும் பொழுது அதுல உள்ளதை வந்து பொது இடங்கள்ல உள்ளதை போர்ல கலந்துக்கிட்டவங்க பிரிச்சு கொடுப்பாங்க. அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு நிலம் வந்து என்ன செய்யப்பட்டுச்சு, அது அவங்க பேருக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. இது ரசூலுல்லாஹ்வுக்கு உள்ளது, இது உமருக்கு உள்ளது, அபூபக்கருக்கு உள்ளதுன்னு எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்தாங்க. அந்த நிலம் ஒண்ணு அவங்க பேர்ல இருந்தது, அதை விட்டுட்டு போனாங்க. ஆனா விட்டுட்டு போகும்போது அதுக்கு மட்டும் ஒரு புள்ளி வச்சுட்டு போயிட்டாங்க. என்னது? இந்த நிலம் என் வாரிசு எடுத்துக்கிற கூடாது, என் மூத்து நான் மூத்தா போயிட்டேன்னா அரசாங்கத்துல சேர்த்து பொண்ணு. அந்த நிலம் வாரிசு விட்டுட்டு போகல, ஒரு நிலம் இருந்தது, அந்த நிலத்திலிருந்து வரக்கூடிய வருமானம் தான் உங்களுடைய வருமானமே. மூத்தா போய் என்ன பண்ணிட்டு போயிட்டாங்க, இது வந்து அருளன் ஜாலஹா சதகத்தன், ஒரு நிலம் ஒண்ணு இருந்தது, அதை சதக்காவாக ஆக்கி சென்று விட்டார்கள். இதை தவிர வேறு ஒன்றை விடவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போகும் பொழுது இருந்தது என்னது? ஒரு கோவேறு கழுதை, ஒரு அவங்க ஆயுதம், ஒரு பூமி நிலம், அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸுகள். அதுதான் அது சொல்லலை. இதுல இன்னொரு இடத்துல வந்து ஆயிஷா நாய் சொல்லுவாங்க, இதான் ரசூல்லா போட்டிருந்த ட்ரெஸ் எடுத்து கொண்டாந்து காட்டுவாங்க. மொத்தமா அந்த இவ்வளவுதான் ரசூல்லாட்ட இருந்த ட்ரெஸ், அதையே கவனா போட்டு அதையே நெஞ்சிருவாங்க, அடக்கம் பண்ணிடுவாங்க, எதுவும் மிச்சம் வச்சுட்டு போகல. அப்ப இது புகாரியில வந்து நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது, ஐயாயிரத்தி எட்நூத்தி ஒன்பது, மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆறாயிரத்தி எண்பத்தி எட்டு, இதுல எல்லாம் நீங்க ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவுதான் விட்டுட்டு போயிருக்கிறாங்க. மூத்தா போகும்போது அவங்க வச்சுட்டு போனது இதுதான். சரியா? அப்ப இது என்ன வழங்குது? மரணிக்கிற நேரத்தில் ஒருவருடைய வீட்டில் என்ன இருக்கிறது என்பதுதான் அவருடைய ஒரு பொருளாதாரத்துக்கு சரியான அளவுகோல். இந்த மாதிரி ஒரு ஆள் விட்டுட்டு போவீங்களா? ஒரு ஆள் மூத்தா பண்ணி பிச்சைக்காரனை எடுத்து பம்பாய் ஒரு பிச்சைக்காரனை அடக்கம் பண்ணிட்டு கீழே பாக்குறாங்க, பதினேழு லட்சம் ரூபாய் எடுக்கிறாங்க. ஒரு பிச்சைக்காரன் வெறும் ஜனாசா செத்து போயிட்டான் என்னன்னு இல்லாம அவனை போய் அடக்கம் பண்ணி விட்டு கீழே அவன் வச்சிருக்க மூட்டை பிரிச்சு பார்த்தா எவ்வளவு இருக்கு, பதினேழு லட்சம் ரூபாய் இருக்குன்னு சொல்லி பேப்பர்ல போடுறான். ஒரு பிச்சைக்காரன் கையில பதினேழு லட்சம் ரூபாய் இருக்கிறது, இந்த ஒரு சக்கரவர்த்தி கையில என்ன இல்ல, ஒண்ணுமே இல்ல. ஒரு கோவர் கழுதை வச்சு பயங்கரமா வச்சுட்டு போயிருக்காரு. சொட்டுன்னு என்ன செய்யறாரு, இந்த ஆளு கோவர் கழுதை இந்த ஆயுதம் ஆயுதம் யாருக்கு பொண்டாட்டி பிள்ளைக்கு யூஸ் ஆகும், அது மறுபடியும் பைத்தல் மாடல வச்சு ஆம்பளை பிள்ளை வச்சிருந்தாங்க, எல்லாம் போயிடும், ஒண்ணுமே சேரல. அப்ப எதையுமே தனக்கு என்று சேர்க்காம இதை இதை வந்து ஒரு திருப்தியா ஒருத்தர் வாழ்ந்திருக்கிறாரு. எதையும் சேர்க்காதனால அவர் என்ன தடுமாற்ற, யார்கிட்ட பிச்சை கேட்டாரா, யார்கிட்ட கையேந்தினாரா, தப்பா செய்யணும்னு நினைச்சாரா, திருட நினைச்சாரா, பிராடு பண்ண நினைச்சாரா? இவ்வளவு நிலையில இருந்து கொண்டு இப்படியே வாழ்ந்தாரு, யாருக்கும் தெரியலையே, பிந்தினாலே தெரியுது. அவங்க மரணித்த பிறகுதான் அவங்களுடைய வாழ்க்கை படம் பிடித்து காட்டப்படுதே தவிர அந்த நிலையில வந்து அவங்களுடைய நிலை யாருக்கும் தெரியவா செஞ்சா உலகத்துக்கு? யார்ட்டையாவது போய் கையேந்தினாங்களா, அந்த சுமை இறக்கி வச்சாங்களா? அப்ப நம்ம என்ன கத்துக்கிறோமே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எல்லாத்துலயும் முன்மாதிரி பேசுறோமே, இதுல முன்மாதிரியாக்குங்க. இதுல எவ்வளவு கீழ்நிலையில வந்தாலும் அதுல நாம திருப்தி அடையணும், அதை பொருந்தி கொள்ளணும், உழைக்கணும், சம்பாதிக்கிறதுக்கு உழைங்க. அல்ல தந்தா சரி, தர்றது செய்யணும். அது ஓரா ரசூலுல்லாஹ்க்கு மேல அதோட எல்லாம் என்ன நல்லா தான் வச்சிருக்கிறான், ரசூலுல்லாஹ்க்கு மேல என்னைய நல்லா வச்சிருக்கான் போ அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டால்தான் இந்த பொருளாதாரம் என்பதற்கு நம்ம அடிமையா இருக்க மாட்டோம். நமக்கு தான் பொருளாதாரம் அடிமையா இருக்கணும், அதுக்கு நாம அடிமையா இருக்கக்கூடாது. அப்ப அதுக்கு நாம அடிமையாக இல்லாமல் இருக்க வேண்டுமானால் நம்ம மனசுல இப்படி ஆக்கிட்டீங்கன்னு தாமரையில தண்ணீர் மாதிரி தான் இருக்கணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் தாமரையில என்னது தண்ணியை ஊத்தினாலும் ஒட்டாது. இந்த சாட்சியெல்லாம் தண்ணி இருந்த சுவடே தெரியாது. அந்த மாதிரி தாமரை இலையில தண்ணீர் மாதிரி நம்ம இருக்கணுமே தவிர என்ன இருக்கக்கூடாது, துணியில உள்ள தண்ணீர் மாதிரி இருக்கக்கூடாது. துணியில தண்ணி விட்டா அதுல இருக்கும். அந்த மாதிரி நமக்கு ஊடுருவ இருக்கக்கூடாது. பொருளாதாரத்தை வந்து ரசூலுல்லாஹ் அப்படி இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கிறத பார்க்கிறோம். இது அவங்களுடைய அந்த பொருளாதார நிலைமைக்கு ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அடுத்து கடைசியா மூத்தா போறாங்கல்ல, மூத்தா போகும்போது கடைசி கடைசியா இந்த வருமானம் இல்லை இருந்தது. அவங்கள்ட்ட இருந்து சாமா என்ன, இந்த கோவேறு கழுதை அது வேணும் வந்து வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆயுதம் தான் இருந்துச்சு. கடைசியா என்ன செய்யறாங்க, அந்த ஆயுதத்திலையும் உருக்கு சட்டை இருக்குல்ல, அது மட்டும் ஒரு யூதத்தை கொண்டு போய் கொடுத்து கொஞ்சம் கோதுமை கொடுப்பா லாஸ்ட் டைம்லன்னு சொல்லிட்டு முப்பது மரக்கால் கோதுமைக்கு அடமானம். அது ஆயுதம் கூட முழுசா இல்லை, ஆயுதம் தான் வீட்டுல இருந்தது. அந்த ஆயுதத்துல வந்து கேடயமும் வாளும் இருந்திருக்கு, தலையில போடுற அந்த இரும்பு தொப்பி இருந்திருக்கு, உடம்புக்கு போடக்கூடிய இரும்பு சட்டை இருக்குத சங்கிலி சங்கிலியா இருக்கும், வெட்டினா மேல படாம இருக்கிறதுக்காக வேண்டி செயின் மாதிரி போட்டு தயார் பண்ணிருப்பாங்க இரும்பு சட்டை உடம்புல போடுறது. அந்த சட்டையை கொண்டு போய் கொடுத்து இதை வச்சுக்கிட்டு அடமானமா வச்சுக்கிட்டு கொஞ்சம் கோதுமை கொடுப்பான்னு சொல்லி கடைசியா மூத்தா போகும்போது இப்படி அடமானம் வச்சுட்டு மீட்காமலே மூத்தா போயிட்டாங்க. அது மீட்கல. அதை வச்சுட்டு கடைசி காலத்துல அவங்க மனைவிமாருடைய வாழ்க்கை என்ன செய்யறது, ஓடுகிறது. அப்ப இப்படி ஒரு இருக்கிற மெட்டீரியல் அடகு வைக்கிறது கூட எதை கொண்டு வைக்கிறாங்க, தங்கத்தையோ வெள்ளியோ அடகு வைக்க ஒண்ணும் கிடையாது, காசு கொடுத்து வாங்குறது காசும் கிடையாது. இந்த ஆயுதங்கள் போர் நாட்டுக்காக பாதுகாத்து வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த ஒன்னை கொண்டு போய் அடமானம் வைத்து விட்டு மீட்காமலே மூத்தா போனார்கள்ங்கிற செய்தியை புகாரியில ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எட்டாவது ஹதீஸ்லையும் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ்லையும் நீங்கள் பார்க்கலாம். அப்ப இது எல்லாத்திலையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய, நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மெசேஜ் என்னன்னு சொன்னா, இது சொர்க்கம் உங்களுக்கு சொல்லியிருக்கு. இந்த வறுமையை பத்தியே முப்பது நாளைக்கு சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எளிமையான வாழ்க்கை, அவங்களுடைய தட்டுமுடு தளவாடம்னு ஒண்ணு ஒண்ணா பேசினா அவ்வளவு விஷயங்கள் கிடைக்கிறது. ஆனா அதுவாகவே தலைப்பு ஆயிடக்கூடாது. நம்ம இந்த அளவுக்கு என்ன செஞ்சிருந்தோம், அறிவாளிகளுக்கு இவ்வளவு போதும். நம்ம என்ன முடிவுக்கு வந்துருமே, பொருளாதாரம் என்பது வந்து அது ஒரு பெரிய மேட்ரு இல்ல. அதுக்காக நம்ம முயற்சி பண்ணலாம், உழைக்கலாமே தவிர அது கிடைக்கல என்று சொன்னா அலட்டிக் கொள்ளக்கூடாது. கிடைக்கலன்னா இடிஞ்சு போயிடக்கூடாது, கிடைக்கலன்னா தளர்ந்து போயிடக்கூடாது, கிடைக்கலன்னா சோர்ந்து போயிடக்கூடாது. இந்த ஒரு பாடத்தை நம்ம கற்றுக்கொள்வதற்கு எந்த ஒரு அறிவுரையும் நீங்க யார்ட்டையும் கேட்காதீங்க. இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு சொன்னா இந்த ரசூலுல்லாவோட எப்படி சம்பவத்தை மணக்கல்ல அசை போடுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உணவு ட்ரெஸ் அப்படியே இப்படி அசைப்பட்டுன்னு வைங்க, உங்களுடைய இது ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணும் இல்லாம போயிடும். வழங்குதா? ஒருத்தன் அப்படி சைக்காலஜிக்கலா சொல்றான். நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும் போது ஒருத்தன் வந்து தலைவலின்னு பையன் மூணு நாளா தலைவலின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஒருத்தன் வந்து என்ன செய்யறான், ஏழு நாளா வயிற்று வலின்னு தானே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். நம்ம நம்ம பாடு பரவாயில்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்ய, அது அப்படியே முள்ளு குத்திருச்சுப்பா அப்படிமா. ஒருத்தர் செய்வான், கையை வெட்டி விட்டாங்கம்மா, ஓ நம்ம இது பரவாயில்லை முள்ளு குத்திருக்கு. இது வந்து மனிதனுடைய சைக்காலஜிங்க. அதனால நீங்க என்ன செய்யணும், சைக்காலஜியை வந்து எடுத்துக்கணும். ரசூல்லா ரசூல்லா அப்படி நம்மளாம் என்ன, இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொண்டோமையானால் வாழ்க்கையில பொருளாதாரத்தை வந்து வைக்க வேண்டிய இடத்துல நம்ம வச்சவர்களா ஆகும். இது இந்த பொருளாதாரம் சம்பந்தமா அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.